கரூர் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா புன்னச்சத்திரம் அப்படி ஒரு பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டிங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் தெரிஞ்சுக்கிறீங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டனர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க. அது கரூர் டு ஈரோடு போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா புன்னச்சத்திரம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது இந்த ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணறு இந்த தோட்டத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை நீரோட்டம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. கிணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஒன்றும் பெருசாக சப்போர்ட் பண்ணல. கரண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வாங்கலை, எழுதி வச்சுருக்காங்க, நான் வராமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. டீசல் இன்ஜின் தான் வச்சு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கிணத்துல இருக்கிற தண்ணியை வெளியே எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அப்புறம் வந்து தண்ணி ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டுடலாம், சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளில் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து முன்கூட்டியே நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து போர் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம அவங்க இடத்துல ஃபுல்லாக எல்லாம் சர்வே பண்ணி பார்த்துட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் நல்ல லேயரும் அடிஷ்னலாக ஒரு சிறு மட்டம் ஒரு சிறு லேயர் ஒன்று கிடச்சிது. மொத்தமாக ஒரு 4 லேயர் தான் சென்டர் பண்ணி இந்த இடத்துல மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 1.75 to 2 inch தண்ணி சப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்மளோட மதிப்பு. ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அடிக்கடி செக் பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 850 to 900 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு தண்ணி ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400 அடி, ஒரு 380 400 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லேயரே வரும். அடுத்து செகண்ட் லேயர் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 580 to 550 to ஒரு 600. அடுத்து தேர்ட் லேயர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 850. இந்த 3 மட்டும் தான் தண்ணி மட்டும் அதிகபட்சம் ஒரு 900 வரைக்கும் டார்கெட்டு. உங்களுக்கு ஒரு 2 இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்வே பண்ணி பார்த்த வகையில் எல்லாமே ட்ரையான பகுதி தான். ரொம்ப வந்து தண்ணி வசதி உள்ள பகுதி கிடையாது, ஃபுல்லாக ட்ரையான பகுதி தான். நாம் இந்த இடத்த ட்ரில் பண்ணி பார்த்துட்டு நம்ம சொன்ன மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்த சப்போர்ட் பண்ணுதா இல்லை என்ன ஏதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ட்ரில் பண்ணதுக்கப்புறம் வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறோம், சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிணத்துக்கு இதை ஆழப்படுத்தலாமா சைடு போர் அமைக்கலாமான்னு கேட்டிருந்தாங்க. கிணத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆழப்படுத்தினாலும் ஒன்றும் பெருசாக தண்ணி மட்டம் கிடையாது. கசிவுகள் வேணால் இது வரும். கிணத்தை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கசிவுகள் வேணால் வரும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மட்டம் எதுவும் கிடையாது. ஆனால் இப்போ இருக்க ஆழத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் ஓட்டினாலும் தண்ணி வர்றதுக்கு ரொம்ப கம்மி தான். ஆழமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 to ஒரு 35 அடி அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும். அந்த ஏரியாவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரையான பகுதி தான். அதனால் இந்த மேல் மட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைடு போர் அமைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான், வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறோம். ஆழப்படுத்திக்கிட்டு வேணால் சைடு போர் அமைக்கணும் அமைக்கலாம். ஆழப்படுத்தும் போது கசிவுகள் வேணால் உங்களுக்கு நல்ல கசிவுகளுக்கு வேணால் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இது போன்ற நேரோட சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக மேலும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது பண்பு அதை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு புதிய புதிய வீடியோ உடனுக்குடன் நோட்டீஸ் வந்துடும், சரிங்களா? உங்களுடைய வீட்டு மனையிலோ இல்லை விவசாய தோட்டத்திலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணால் எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.